الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. அல் பக்ரா, சூரத்துல் பக்ராவுடைய வசனம் 28. كيف تكفرون بالله وكنتم أمواتا فأحياكم ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون. மக்களே, நீங்கள் அல்லாஹ்வை எவ்வாறு நிராகரிக்கின்றீர்கள்? நீங்கள் உயிரற்றவர்களாய் வெறுமையாய் இருந்தீர்கள். அவனே உங்களுக்கு உயிர் கொடுத்தான். பின்னர் அவனே உங்களை இறக்கச் செய்வான். பின்னர் மீண்டும் உங்களை உயிர்ப்பிப்பான். பின்னர் அவனிடமே நீங்கள் கொண்டு வரப்படுவீர்கள் என்று அல்லாஹ் ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய 28வது வசனத்திலே இந்த செய்திகளை பேசுகின்றான். இந்த வசனத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா முதலாவதாக ஒரு செய்தியை இங்கே நமக்கு வலியுறுத்தி சொல்லுகின்றான். தனது இருப்புக்கும், அல்லாஹுடைய அந்த இருப்பு, அல்லாஹ் இருக்கிறான் என்பதற்கும், அவன்தான் எல்லா விதமான ஆற்றலுக்கும் சொந்தக்காரன் என்பதற்கும், அவன்தான் படைப்பாளனாக இருக்கிறான் என்பதற்கும், படைத்த படைப்புகளை அவன்தான் இயக்கிக் கொண்டிருக்கிறான் என்பதற்கும் ஆதாரமாக அதை சொல்லுகின்ற வகையிலே இந்த வசனத்திலே, மக்களே, நீங்கள் அல்லாஹ்வை எவ்வாறு நிராகரிக்கிறீர்கள்? எல்லாவற்றையும் அல்லாஹ் அல்லவா செய்து கொண்டிருக்க, அவன்தான் இயக்கிக் கொண்டிருக்க, அவன் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்க, நீங்கள் எப்படி கைஃப தக்ஃபுரூன பில்லாஹி, அல்லாஹ்வை நீங்கள் எப்படி நிராகரிக்கிறீர்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, நம்ம இடத்துல அல்லாஹ் ஒரு கேள்வியை முன்வைக்கிறான். அப்படி கேள்வியை முன்வைக்கிற பொழுது சில விஷயங்களை சொல்லி காட்டுறான் அல்லாஹ். வகுந்தும் அம்வாத்தன், நீங்க ஒரு பொருளாக படைக்கப்படுவதற்கு முன்னால், உதாரணமாக மனிதர்களாக நீங்கள் படைக்கப்படுவதற்கு முன்னால் ஒரு மனிதனாக, அப்துல் கரீமாக, அப்துல் காதராக, அப்துல் ரஹீமாக, அப்துல் ரஹ்மானாக, இப்படி எதை வேண்டுமோ வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி ஒரு மனித படைப்பாக படைக்கப்படுவதற்கு முன்னால் நீங்கள் எப்படி இருந்தீர்கள், எங்கே இருந்தீர்கள்? நீங்கள் ஒன்றுமில்லாமல் மரணம் என்ற நிலையிலே இருந்தீர்கள். அதற்கு பிறகுதான் அஹையாக்கும், அல்லாஹ் உங்களுக்கு உயிரை கொடுத்தான். சும்மா யுமீத்துக்கும், பின்பு உங்களுக்கு மரணம் என்று ஒன்று இருக்கிறது அல்லவா, அந்த மரணத்தை கொடுப்பவன் யார்? அல்லாஹ் தானே உங்களுக்கு மரணத்தை கொடுக்கின்றான். சும்மா யுஹைக்கும், பிறகு அந்த மரணத்திற்கு பிறகு மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புபவனும் அவனாகவே இருக்கின்றான். அவன் பக்கம் மீண்டு கொண்டு வரக்கூடியவனாக இருக்கின்றானே. இவைகளையெல்லாம் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டாமா? இப்படி இருக்க நீங்கள் எப்படி அல்லாஹுவை நீங்கள் நிராகரிக்கிறீர்கள், மறுக்கிறீர்கள் என்று அல்லாஹ் கேட்கின்றான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவங்க ஒரு செய்தி இந்த வசனத்திற்கு விளக்கமா சொல்றாங்க. நீங்கள் உயிரற்றவர்களாய் இருந்தீர்கள், அவனே உங்களுக்கு உயிர் கொடுத்தான் என்பதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்கள் பெற்றோருடைய முதுகந்தண்டிலே நீங்கள் இருந்தீர்கள். பிறகு அதை என்ன செஞ்சான்னு சொன்னா, அதை விந்து துளியாக அல்லாஹுதான் மாற்றுகிறான். மனிதனே, உன்னால் முடியுமா அது? முதலிலே முதுகந்தண்டிற்கு கொண்டு வருவதற்கு உனக்கு சக்தி இருக்கிறதா? அப்படி வந்ததை அதை விந்து துளியாக மாற்றுவதற்கு உனக்கு சக்தி இருக்கிறதா? தாயின் கர்ப்ப அறையிலே, அந்த கர்ப்ப அறைக்குள்ள இருக்கிற சினை முட்டைகள், இவைகளை உன்னால் உருவாக்க முடியுமா? இவைகளையெல்லாம் உருவாக்கியது யார்? முன்னால் இல்லாத ஒன்றை இருப்பதாக. உதாரணத்துக்கு எடுத்துக்குங்க, இப்ப இந்த பிள்ளைகளுடைய முதுகுந்தண்டில் அது இருக்குமான்னு சொன்னா இருக்காது. பருவத்திற்கு முன்னால் வரக்கூடிய இந்த பிள்ளைகளுடைய முதுகுந்தண்டிலே அந்த ஆணுடைய விந்து துளி என்பது இருக்காது. அதற்கு பிறகு அல்லாஹ் அந்த வயது எத்துகிற பொழுது அல்லாஹ் உருவாக்குகின்றானே, அதை உருவாக்குபவன் அல்லாஹுவாக இருக்கின்றான். நீங்கள் இல்லாமையிலிருந்து இப்பொழுது வந்திருக்கிறீர்களே, அதுதான் அல்லாஹ் கேட்கிறான். வகுந்தும் அம்வாத்தன், நீங்கள் இல்லாமல் இருந்து இப்பொழுது வந்திருக்கிறீர்களே, அதை உருவாக்கியது யார் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா கேள்வி கேட்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த முதுகந்தண்டிலே உயிரற்றவர்களாக குறிப்பிட்டு சொல்லும் எந்த பொருளாகவும் இல்லாதவர்களாக நீங்கள் இருந்த பின்னர் அதற்கு உயிரூட்டி உங்களை இறைவன் படைத்தான் அல்லவா? பின்னர் உங்களை உண்மையாகவே அதற்கு பிறகு இறக்க செய்கின்றான் அல்லவா? உங்களை பிறக்க செஞ்சு உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்து மரணத்தையும் கொடுக்கின்றான் அல்லவா? மரணத்தை கொடுத்ததற்கு பிறகு மீண்டும் கபரில் இருந்து உயிர் கொடுத்து உங்களை அவன்தானே எழுந்திருக்க செய்கின்றான்.
என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவங்க இந்த வசனத்திற்கு இந்த முதுகந்தண்டினுடைய விஷயத்தையும் தாயினுடைய கர்ப்பறையில் இருக்கக்கூடிய அந்த செய்தியையும் சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் குர்ஆன்ல 40வது அத்தியாயத்தில 11வது வசனத்துல ஒரு செய்தியை சொல்றான். இறைவா நாளைக்கு மறுமையில குறிப்பா மூமீன்கள் மனிதர்கள் எழுப்பி கொண்டு வந்து நிறுத்துகிற பொழுது அவங்க பேசுவாங்க. அல்லாஹ் அவங்கள பேச வைப்பான். அப்படி பேசுகிற பொழுது அவங்க ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. நீங்கள் ரப்பே, நீ இருமுறை எங்களை இறக்க செய்து விட்டாய். ரெண்டு முறை எங்களுக்கு மரணத்தை கொடுத்திருக்கிற, ரெண்டு முறை எங்களுக்கு உயிரை கொடுத்திருக்கிறாய், ரெண்டு முறை எங்களுக்கு உயிரை கொடுத்திருக்கிறாய். காலு ரப்பனா அமத்தன சனத்தை, எங்களுக்கு ரெண்டு முறை என்ன செஞ்சேன்னு சொன்னா எங்களை மரணிக்க செய்தாய். அதே போல ரெண்டு முறை எங்களுக்கு நீ எங்களை உயிர்ப்பிக்க செய்தாயே என்று நாளை கேட்பாங்களாம் அல்லாஹ். அது என்னன்னு சொன்னா அந்த வசனத்துல அதுக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அந்த வசனத்துக்கு ஒரு விளக்கம் சொல்லுகிறாங்க. என்னன்னு சொன்னா, அல்லாஹ் உங்களை படைப்பதற்கு முன்னர் நீங்கள் வெறும் மண்ணாக இருந்தீர்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி எப்படி படைச்சான் அல்லாஹ்? அப்ப மனிதனே இல்லை, மனிதர்களே இல்லாத நிலையில பூமியினுடைய பல பகுதிகளில் இருந்து மண்ணை எடுத்து கொண்டு வந்து குழைத்து மனித உருவமாக செய்து அதற்கு ரூஹை ஊதி மனிதனாக உருவாக்கினான். அவர்கள் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அதான் சொல்றாங்க, மண்ணாக இருந்த நீ மண்ணாக இருந்தீர்கள், மண்ணாக இருந்து அதற்கு பிறகு என்ன செஞ்சான் அல்லாஹ் உங்களை மனிதனாக படைத்து உயிர் கொடுத்தான். அதற்கு பிறகு ஒரு இறப்பு, மனிதனுக்கு ஒரு இறப்பு என்பது வருகிறது. அதற்கு பிறகு தன்னுடைய உலகத்துல இறப்பதற்கு முன்னால் வாழ வைத்து விட்டு என்ன செய்யறான்னு சொன்னா மீண்டும் அவங்களை கபர்ல இருந்து எழுப்புகிறான். இப்படி ரெண்டு மரணம் ரெண்டு உயிர்ப்பித்தல் என்று சொல்லி நாளைக்கு ரெண்டு விதமா இப்படி ரெண்டு ரெண்டா அல்லாஹ் ஆக்கி வச்சிருக்கீடா அல்லான்னு சொல்லி நாளைக்கு ரப்பிடத்துல கேட்பாங்க அப்படின்னு சொல்லி 40வது அத்தியாயத்துல 11வது வசனத்துல இந்த செய்தியை அல்லாஹ் சொல்லி தருகிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் கேட்கிறான் பாருங்க, நம்மள்ட்ட அல்லாஹ் கேட்கிறான், நீங்க எப்படி நிராகரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இன்னொரு வசனத்துல இப்படி சொல்லியே கேட்கிறான். அல்லாஹ் என்ன எங்கன்னு சொன்னா 52வது அத்தியாயத்துல 35வது வசனம் கேட்கிறான். அம் ஹுலிகு மின் கைரி ஷையின், எந்த பொருளையும் படைக்கப்படாமல் அவர்கள் தாமாகவே உருவாக்கப்பட்டார்களா? எந்த பொருளையும் என்ன செய்யுங்க, எந்த பொருளினாலும் உருவாக்கப்படாமல் படைக்கப்படாமல் தாமாகவே அவர்கள் உருவாகி விட்டார்களா என்ன கேள்வி கேட்கிறான் அவன். அல்லாஹ்வை பத்தி அல்லாஹ் இருக்கானா இல்லையான்னு சொல்லி கேள்வி கேட்கிறான். அல்லாஹ்வை நிராகரிக்கிறிய, நீ எப்படி வந்த? நீ எந்த பொருளுமே இல்லாமல் இருந்த அதை கொண்டு வந்தது யார்? அல்லாஹ்வே கொண்டு வந்தான் என்று அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா ஒரு கேள்வியை அல்லாஹ் முன்வைக்கின்றான். அதே போன்று அல்லாஹ் மீண்டும் அமுஹுமுல் ஹாலிகுன், அல்லது உங்களை நீங்களே படைச்சுக்கிட்டீங்களா? நீங்க நான் என்னை மனிதன், எனக்கு இப்படி காது, எனக்கு இப்படி மூக்கு, எனக்கு இப்படி கண்கள், என்னுடைய உறுப்புகள் இப்படி, எனக்கு இத்தனை கிட்னி, எனக்கு வயிறுல இப்படி இப்படி என்று சொல்லி நீங்களே அல்லாஹ் படைக்காம நீங்களே படைத்துக் கொண்டீர்களா என்று அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா 52வது அத்தியாயத்துல 35வது வசனத்துல அல்லாஹ் இந்த கேள்வியை முன் வச்சு கைஃப தக்ஃபுரூன பில்லா, அல்லாஹ்வை எப்படி நிராகரிக்கிறீர்கள், நீங்கள் நிராகரிக்க முடியுமா உங்களால் என்று அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ்வை நிராகரிப்பாளர்களுக்கு இந்த கேள்வியை முன்வைத்திருக்கிறான் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா. படைத்தவனை படைப்பாளனாக ஏற்று அவன் இட்டிருக்கிற கட்டளைகளை சரியாக நிறைவேற்றக்கூடிய, அவன் தடை செய்திருக்கிற ஹராமான அத்துணை விஷயங்களை விட்டு தவிர்ந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.